கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே மறைத்து வைத்து விற்பனை செய்ய முயன்ற போதைப் பொருளான நான்கு பாக்கெட் எம்டிஎம்ஏவை போலீசார் பறிமுதல் செய்து விற்பனை செய்ய முயன்றவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். பெங்களூரு பகுதியிலிருந்து எம்டிஎம்ஏ போதைப் பொருள் கடத்தி வந்து திருவனந்தபுரத்தில் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்குரிய வகையில் வந்த ராஜாஜி நகரை சேர்ந்த பிஜு என்பவரை போலீசார் விசாரணை செய்தனர். ஆரம்பத்தில் போதைப் பொருள் எதுவும் கிடைக்கவில்லை. அவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் போதைப் பொருளை உடலில் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட அவரிடமிருந்து நான்கு பாக்கெட் எம்டிஎம்ஏ சட்டவிரோத மருந்தை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பிஜுவை கைது செய்த போலீசார் போதைப் பொருள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, யாருக்கு விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டது என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.